Hello everyone, Jananayakan படக்குழு போட்டிருக்கும் பிளான், ரசிகர்களுக்கு காத்திருக்கும் ஹேப்பி நியூஸ். வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். ஹெச் வினோத் இயக்கத்தில் விஜய் நடிப்பில் தற்பொழுது உருவாகி வரும் திரைப்படம் தான் ஜனநாயகன். இது விஜயின் கடைசி படம் என்பதால் ரசிகர்கள் மத்தியில் இந்த படத்திற்கு பெரிதும் எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த படத்தில் விஜயுடன் இணைந்து பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பாபி தியோல், கௌதம் மேனன், நரேன் என ஒரு நட்சத்திர கூட்டமே நடிச்சிருக்காங்க. இந்த படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு தற்பொழுது விறுவிறுப்பாக நடைபெற்று வருது. அனிருத் இசையமைப்பில் உருவாகும் இந்த படத்தை KVN நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. படமானது ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாக இருக்காம். இந்த நிலையில் இந்த படம் குறித்து ஒரு அதிரடி தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது இந்த படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவை இதுவரை விஜய் படங்களுக்கு நடக்காத அளவுக்கு நடத்த படக்குழு திட்டமிட்டிருக்காங்களாம். இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.